வேற மதத்துல இருக்கிறவரை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்ட ஒரே காரணத்தினால நடிகை priyamani அவர்கள் நிறைய இழப்புகளை இழந்திருக்காங்களா. மன ரீதியா இவங்க குடும்பத்தினர் எல்லாருமே அவ்வளவு வேதனைப்படுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இப்ப பல வருடங்களுக்கு அப்புறமா நடிகை priyamani ஷேர் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லவ் ஜிகாத் அப்படின்னு இவங்களோட மேரேஜை போர்ட்ரே பண்ணி இவங்களோட லைஃபை வேஸ்ட் ஆக்க பார்த்தாங்களா பலரும். என்ன அப்படின்றத முழுமையா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நடிகை priyamani பருத்தி வீரன் திரைப்படம் மூலமா தமிழ் சினிமாவுல அறிமுகமானவர் தான் priyamani. தன்னோட யதார்த்தமான நடிப்பு மூலமா ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தாரு. அதன்படி தமிழ் சினிமாவுல தடம் பதித்த அவர் சென்னை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தின் மூலமா பாலிவுட்லயும் அறிமுகமானாரு. இப்போ தற்போது தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி உள்ளிட்ட மொழிகள்ல திரைப்படங்கள் மற்றும் தொடர்கள்லையும் நடிச்சு ரொம்பவும் பிஸியா இருக்காங்க. சமீபத்துல இந்தியாவுல வெளியான ஃபேமிலி மேன் சீரீஸ் மூலம் ரொம்பவும் பிரபலம் ஆயிட்டாரு. சினிமாவுல வெற்றிகரமா இயங்கிக் கொண்டிருக்கும் பிரியாமணியோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்பப்போ பேசும் பொருளா மாறிட்டு இருக்கு. காரணம் பிரியாமணியோட திருமண வாழ்க்கை தான். இந்து மதத்தை சேர்ந்த இவரு ஒரு இஸ்லாமியரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. mustafa ராஜ் அப்படின்றவரை கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி priyamani காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. பெங்களூர்ல நடந்த IPL போட்டியின் போது முதன் முறையா முஸ்தபாவும் பிரியாமணியும் சந்திச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல உறவு இருந்த நிலையில அது மெல்ல மெல்ல காதலா மாறி இருக்கு. இதை தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு மே 27ஆம் தேதி நிச்சயதார்த்தம் செஞ்சுக்கிட்ட priyamani mustafa ஒரு வருடம் கழிச்சு திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட திருமணம் குறித்து நிறைய சர்ச்சைகள் எழுந்தது. நடிகை priyamani அவர்களோட கணவர் மீது லவ் ஜிகாத் அப்படின்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இதுக்கு மறுப்பு தெரிவிச்ச priyamani, நாங்க ரெண்டு பேருமே காதலிச்சுதான் திருமணம் செஞ்சுக்கிட்டோம். ஆனா எங்களோட திருமணத்தை பலரும் லவ் ஜிகாத்னு விமர்சிச்சுட்டு இருக்காங்க. ஒருவரோட மத நம்பிக்கைய பயங்கரவாதம் அல்லது தவறான சித்தாந்தத்தோட ஒப்பிடுறது ரொம்பவும் தவறு. ஏன்னா எல்லா இஸ்லாமியர்களுமே நம்ம தவறான சித்தாந்தத்துல ஒப்பிட முடியாது, எல்லாருமே மதத்தை தான் பின்பற்றுறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி சர்ச்சைகள் இவங்களோட லைஃப்ல நிகழ்ந்ததுனால அது இவங்களை மட்டும் பாதிக்கலையா, இவங்களோட அப்பாவையும் ரொம்பவும் பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா, குடும்பத்தினர் எல்லாருமே ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. அந்த நேரத்துலதான் இவங்களோட கணவர் மட்டும்தான் பிரியாமணிக்கு ஆறுதலா இருந்தாங்களாம். நீ ஏன் கவலைப்படுற, எதுவா இருந்தாலும் என்ன தாண்டி தான் ஒன்ன வரும், நான் உனக்கு எதுவும் வரவிட மாட்டேன், நான் உனக்கு முன்னாடி நிக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களோட கணவர் தான் அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்களாம். பாதிப்படைஞ்சு மன உளைச்சல இருந்த தன்னோட அப்பா மற்றும் அம்மா, தன்னோட குடும்பத்தினர் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆறுதலா தான் priyamani அவர்களோட கணவரும் இருந்திருக்காங்க. பல வருடங்களுக்கு அப்புறமா இப்பதான் இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க நடிகை priyamani. இதுவுமே மறுபடியும் பேச்சுக்குள்ளாக இருக்கு சமூக வலைதளங்கள்ல. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.